அனைவரையும் பாதுகாக்கணும் இல்லையா? தியாகங்களை நினைவு கூறக்கூடிய இந்த புனிதமான நாள் நம்ம இருக்கோம். அடுத்ததாக செங்கடல் வழி விட்டுச்சே, எப்படி? யார் எதை கொண்டு அல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த ஒரு அல்லாஹ் என்னுடன் இருக்கிறான், நீங்க கவலைப்படாதீங்க, என்னோட இருக்கேன்டாங்க. அல்லாஹு தாலா பாதம் மட்டுமா போட்டு கொடுத்தான்? எப்படி பாதம் போட்டு கொடுத்தான்? பனிரெண்டு பேர் பிரிவினர்கள் பனிரெண்டு பேராக போங்கண்டான், அந்தந்த கூட்டத்தோட போங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? நம்ம நம்ம கொள்கையில நம்ம நம்ம இதுல ஒரு புடி புடிப்போட இருக்கோம் இல்லையா? அது எந்த எதனால வந்துச்சு? அப்ப அந்த அலையில அல்லாஹு தாலா ஜன்னலும் போட்டு ஒருத்தர் ஒருத்தர் நலம் விசாரிச்சு நடங்க. அப்ப அந்த கொஞ்சம் ஒரு கண நேரம் தடிய வச்சு அடிக்க வச்ச அந்த உறுதி மூசா அலைஹிஸ்ஸலாத்துல உள்ளத்துல இருந்த அந்த ஒரு உதிப்பு, அந்த கடலுக்குள்ள மணலு காஞ்ச மணலா, சுபஹானல்லாஹ் நினைச்சு பாப்போமா? சேரும் சகதியுமாக இருந்துச்சு, அதுல நடந்து போனாங்க. இது வரலாறா? பாதை போட்டு கொடுத்தா பக்கத்துல போறவங்க எனக்கு தெரியலன்னு சொன்ன காரணத்தினால மூசா அலைஹிஸ்ஸலாம் கைகளை ஏந்தி கேட்டாங்க, அல்லாஹ் ஜன்னல் போட்டு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட வல்லமை உள்ள ரப்புட்ட நாமளும் இந்த புனிதமான நாள்ல துவாக்கள் கேட்டு நம்ம இன்னல் மின்னல்கள் அல்லாஹ்வுக்கு தெரியாதா? சிரமங்களும் சிக்கல்களும் நாம தான் ஏத்துக்கிட்டோம். அல்லாஹு தாலா நம்மளை சிரமப்படுத்தி பார்க்கறதுல அவனுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நம்மளை இன்பம் பெற வைக்கத்தான் அல்லாஹு தாலா நம்மளை படைச்சிருக்கான். பாவ மன்னிப்பு கேட்கத்தான் நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கான். அவனை வணங்கத்தான் நம்மளை படைச்சிருக்கான். அப்படிப்பட்ட ரப்புட நம்ம இன்ஷா அல்லாஹ் மன உறுதியோட, யா அல்லாஹ் எந்த சிரமங்கள் வந்தாலும் நீ எங்களை காப்பாத்திட்ட யார்கிட்ட போவோம்? இந்த துனியா மொத்தமா ஒண்ணு சேர்ந்து ஒருத்தரை வந்து காப்பாத்தனாலும் காப்பாற்ற முடியுமா? அந்த ரப்பு நாடாம அந்த காப்பாத்தல உன்கிட்ட இருக்கு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா நம்ம தந்திருக்காங்க.